Hi guys, hello Iniya ma'am, hello Preethi ma'am.
Hello Rita ma'am. Hello ma'am.
ஆமாம், உங்கள் பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு லேடி நிற்கிறாங்களே, அவங்க யாரு? ஃபர்ஸ்ட் இவ யாருடி, என்னடி இப்படி பேசுகிறா?
அவள் கொஞ்சம் ஓவர் சீனு.
அதுக்கு நீ இப்படியா? என்னமோ வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் இறங்கி வந்த மாதிரி பேசுகிறா.
அவள் அப்படி தாண்டி பேசுவா, தமிழே இங்கிலீஷ் மாதிரி பேசுவா.
அப்போ இங்கிலீஷ் சூப்பராக பேசுவாளா?
நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேசினானா பத்து தமிழ் வார்த்தை இங்கிலீஷ் மாதிரியே பேசுவா.
அப்போ டங்கு இங்கிலீஷ் கேஸ் ஆயுது.
ஆமாண்டி, ஒன்றுமே தெரிலனாலும் ஓவராக சீன் போடுவா.
ஹலோ எஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். யார் இந்த பொண்ணு? ஏய் கேர்ள், கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டியா? இனியா அவளை தயவு செஞ்சு நல்லா பேச சொல்லு. இப்படியெல்லாம் பேசினா நான் கலாச்சி விட்டுருவேன்.
ஏ வினோ, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. அவள் தான் ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட் மெயின்டனர்.
அவள் எவ்வளோ வேணா இருந்துட்டு போட்டோம், ஏன் முன்னாலாம் சீன் போட்டானா அவளை தான் அவளுக்கு.
அடியே சும்மா இருடி, இது கம்பெனி, மறந்துடாத.
சரி சரி, அவள் என் மூஞ்ச தானே பார்க்கணும்னு ஆசைப்படுறா, இரு அவளை நானே கவனிச்சுக்கிறேன்.
போச்சு போச்சு, இவ இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போறா. மூணு பேர் சேர்ந்து போய் ஆஃபீஸ் ரூமில் இங்கே போகிறோம். இங்கே பாரு வினோ, இத்தனை நாளையில எங்கள் மேலே ஒரு தடவை கூட கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. தயவு செஞ்சு எங்கள் பேரை மட்டும் கெடுத்துறாத.
ஏ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ நீங்கள் சைலண்டாக இருங்க. ஹே கேர்ள், உன்னோட பேர் என்ன? என்னோட பேரையா கேட்குறீங்க? என்னோட பேர் வினோதினி.
ஏ வினோ, என்னடி பண்ணுற? நீ பாட்டுக்கு வம்பிழுத்துட்டு இருக்க அவளை, சும்மா இருடி.
ஏ இனியா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, அவளுக்கு நான் ஒரு நல்ல பாடத்தை கற்று தரேன் பாரு. ஏய் என்ன நீ என்ன கலாய்க்கிறியா? என்ன மேடம் உங்களை கலாய்ச்சி எனக்கு என்ன கிடைக்க போகுது?
ஏ இனியா, அவளை மாதிரியே அச்சசெல்லாம் பேசுறாடி இவ. அதான் நானே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டு நிற்கிறேன்.
என்ன மேடம் என்னாச்சு, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஹே கேர்ள், நீ இந்த கம்பெனிக்கு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க, ஒன்று நான் பார்த்ததே இல்லை. நீ எந்த டிபார்ட்மெண்ட்? நான் ரெஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் மேடம்? ஹேய், நான் தான் ரெஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டோட மெயின்டெனர். உனக்கு என்ன தெரியாதா? ஹோஜ், நான் உங்களை பார்த்ததில்லை, எனக்கு உங்களுக்கு தெரியாது. ஆமா, நீ எதுக்காக இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருக்க? உனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே? இன்னைக்கு எங்களுக்கும் ஒர்க் இருக்கதா இன்ஃபார்ம் பண்ணாங்க, அதனால தான் நாங்களும் வந்திருக்கோம். ஏய் ஃபர்ஸ்ட் நீ என்ன மாதிரி பேசுறத நிறுத்து. நீ எனக்கு கலாய்க்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதான் தெரியுதுல, அப்போ உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே? தமிழ் ஒழுங்கா பேச தெரியாதா?
ஏ வினோ, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இப்பெல்லாம் சவுண்டாலாம் பேசாதடி.
இனியா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. என்ன தமிழ் தெரியாதா என்ன இவளுக்கு? நல்லா தானே தமிழ் பேசுறா, அப்ப நல்லா பேசினா என்ன? இவள மாதிரி ஆளுங்களுக்குலாம் உடனே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருந்தேன் இனியா. இனியா இவளுக்குல மாதிரி ஆளுங்களுக்குலாம் தான் தான் பெரிய ஆள், மற்றவங்களாம் தனக்கு கால் கீழே தான் நினைச்சிட்டு இருப்பாளுங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் உடனே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துடணும்.
ஏ வினோ, நீ யாரை வம்பிழுத்துட்டு இருக்கேன்னு தெரியுதா? நீ என்ன ரோட்ல போற வர இல்லையா வம்பிழுத்துட்டு இருக்க? இது ஆஃபீஸ் டி. ஏ வினோ, அவ தான் உன்னோட பாஸ், ஸோ அவகிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசு.
அவள் எவ்வளோ வேணா இருந்துட்டு போட்டோம், என்கிட்ட எந்த மாதிரி பேசுறாங்களோ அதே மாதிரி தான் நான் பேசுவேன். வெறுப்புனா வெறுப்பு, அன்புனா அன்பு, அப்படிதான் நான்.
ஏ வினோ, இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, எதை வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசலாம்னு சொல்றதுக்கு. இது ஆஃபீஸ், உன் போஸ்டிங்க்கு மேலே உள்ளவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஸோ எல்லாரையும் அனுசரித்து போகிறதுக்கு பழகிக்கோ.
இனியா என்னை பற்றி உனக்கு தெரியாதனால யாருக்குமே மரியாதை கொடுக்காமலாம் பேச மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி மற்றவங்களை சீப்பாக நினைக்கிற கேரக்டர்லாம் சும்மாவும் விட மாட்டேன்.
ஏ வினோ, நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேளுடி. இது ஆஃபீஸ், இங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேரக்டரில் இருப்பாங்க. அவங்க கேரக்டர் உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ தான் விலகி நின்றுக்கணும். அதுக்காக நீ அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுவே உனக்கு ஒரு பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும்.
இங்கே பாருங்கடி, நீங்கள் வேணா இதெல்லாம் பொறுத்துட்டு இருப்பீங்க, ஆனால் நான் அப்படி கிடையாது. தப்புனா தப்பு தான். என்ன இனியா மேடம், இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கா? இந்த பொண்ணு உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
ஆமாம் மேம், என்னோட சிஸ்டர் தான்.
ஓ, உங்கள் சிஸ்டர் தானா? உங்கள் சிஸ்டருங்கிறனால தான் நான் சும்மா விடுறேன். இந்த மாதிரிலாம் இன்னொரு தடவை ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்னு உங்கள் சிஸ்டர் கிட்ட சொல்லி வைங்க. தென் நீ என்னோட டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற, மறந்துடாத. Okay ma'am.
Vino, சைலண்டாக இரு.
என்ன?
ஒன்றும் இல்லை மேம், நீங்கள் போங்க.
ஆமாம் இனியா மேம், நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்களாம் எதுக்காக இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருக்கீங்க?
இன்றைக்கி எங்களுக்கும் ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க மேம், அதனால தான் வந்தோம்.
What, how to possible? இன்னைக்கு சிஇஓக்கும் கோசிஓக்கும் மட்டும்தான் மீட்டிங் இருக்குது, மற்றபடி யாருக்கும் ஒர்க் இல்லையே. I think உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாரி ஃபார் that. நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம்.
இல்லை மேம், கோசிஓ தான் எங்களுக்கு கால் பண்ணி ஒர்க் இருக்கதா சொன்னாங்க.
வாட், என்ன சொல்கிறீங்க பிரீத்தி மேம்? கோசிஓ உங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணாங்களா? How to possible ma'am? C E O sir, co C E O சார்லாம் எம்ப்ளாயிஸை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுறதுக்குலாம் சான்ஸே கிடையாது. So impossible. I think உங்ககிட்டலாம் யாரும் கோ சிஇஓன்னு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பி கேர்ஃபுல் மேம். அப்படிலாம் கோ சிஇஓ டேரெக்டாக பேசிட மாட்டாங்க.
இல்லை மேம், கோசிஓலாம் எங்களுக்கு பர்சனலாக ஃப்ரெண்டு. ஸோ அவங்களோட கான்டாக்ட்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்குது.
What the silly matter. என்ன பிரீத்தி மேம், காலையிலே ஜோக்கு பண்ணுறீங்களா? இவளை இவ பேசுறத பார்த்தாலே அடிச்சு வாயை உடைக்கணும் போல இருக்குடி.
ஏ வினோ, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம்ல, நீ அமைதியா இரு. மேம் அது வந்து
ஏ பிரீத்தி, நீ ரெடி, நான் பேசிக்கிறேன்.
ஏ வினோ, இப்போ தானே சொன்னேன், நீ கொஞ்ச நேரம் சைலண்டாக இருடி.
இனியா, நான் தான் சொல்கிறேன், நீ கொஞ்ச நேரம் சைலண்டாக இரு, நான் வம்பலா இருக்க மாட்டேன்.
அவகிட்ட நீ என்னடி பேச போற? நானே பேசிக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஏ நான் தான் சொல்கிறேன்லடி, நான் அவளை வம்பலா இருக்க மாட்டேன், நான் நார்மலாக தான் பேசுவேன்.
இங்கே பார் வினோ, நான் திரும்பவும் சொல்கிறேன், உன்னோட போஸ்டிங்க்கு மேலே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும், சரியா?
சரி ஓகே, நான் மரியாதை கொடுத்து பேசுகிறேன், போதுமா? ஏய் வினு, என்னமோ சொல்ல வந்தியே, என்ன சொல்ல வந்த? அது வந்து மேம், பிரீத்தி மேம் சொன்னாங்கல்ல கோசிஓ எங்களுக்கு பர்சனல் ஃப்ரெண்டுன்னு. கோசிஓ மட்டும் இல்லை, சிஓ எங்களுக்கு பர்சனல் ஃப்ரெண்டு தான். <laughs> என்ன காலையிலே இவ்வளோ ஜோக் பண்ணுறீங்க எல்லாரும், என்னாச்சு உங்களுக்குலாம்? ஐயோ மேம், உங்ககிட்ட காமெடி பண்ணி எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்களால் நம்ப முடியலன்னா சிஓ சாரே வருவாங்க, கேளுங்க. <laughs> What, go CEO சாரை பார்த்து பேசுறதே பெரிய விஷயம், இதில் சிஓ சாரை டேரெக்டாக பார்க்குறதா? <laughs> என்ன இனியா மேம், பிரீத்தி மேம், உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் இந்த பொண்ணு கூட சேர்ந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை மேம், அது வந்து
இனியா நீ ரெடி. ஹலோ மேம், உங்களால் இதை நம்ப முடியலன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோசிஓ சார் இங்கே வருவார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹோ வினோதினி, என்ன கோசிஓ சார் இந்த சைடு வரமாட்டாருங்கிற தைரியத்தில் சொல்கிறீங்களா? சேச்சா, அப்படிலாம் இல்லையே மேம், இதுதானே உங்க பர்சனல் ரூம், அவங்க பர்சனல் ரூம் வாசல்ல தானே நிற்கிறோம், எப்படியும் வெளில வருவாங்க, வரும்போது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்க, நானே உள்ள போய் உங்களை கூட்டிட்டு வரேன். ஹலோ ஹலோ வினோதினி, நீங்கள் என்கிட்ட காமெடி பண்ணுறதுலாம் ஓகே, பட் தெரியாமல் கூட இந்த ரூம்குள்ளே போயிடாதீங்க, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏன் மேம், என்ன பிரச்சனை ஆகும்? ஹோ காட், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா? பிரீத்தி மேம், இனியா மேம், உங்கள் சிஸ்டர் கிட்ட நீங்கள் எதையுமே இன்ஃபார்ம் பண்ணலையா? ஆமாம் மேம், அவங்களாம் என்கிட்ட சரியாக இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்துட்டாங்க. பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க. எங்க பாருங்க வினோதினி, இந்த கம்பெனியோட ஓனர்ஸ்க்கான பர்சனல் ரூம் இது. இந்த ரூமில் எல்லாராலையும் போயிட முடியாது, அதுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஐடி கார்டு இருக்கும். அந்த மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த ரூம்குள்ளே போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லை வினோதினி, நானும் இந்த கம்பெனியில் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். பட் எனக்கே அந்த ஐடி கார்டு கிடைக்கலன்னா பாருங்கள். இந்த ஒட்டுமொத்த கம்பெனிலையுமே ஒன் ஆஃப் the important ரூம்னா அது இதுதான். ஸோ நார்மல் எம்ப்ளாயிஸ்க்கெலாம் இந்த ரூம்குள்ளே அலோடு கிடையாது. கண்டிப்பாக இந்த ரூம்குள்ளே போகணும்னா ஸ்பெசிஃபிக் ஐடி கார்டு இருக்கணும். ஐடி கார்ட்ஸே இல்லாமல் இந்த ரூம்குள்ளே போகிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக நம்ம ஓனர்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் இருப்பாங்க. மற்றபடி எல்லாராலெல்லாம் இந்த ரூம்குள்ளே போக முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்? ஓ, இவ்வளோ இருக்கா அந்த ரூம்குள்ளே போகிறதுக்கு? அப்போ கண்டிப்பாக இந்த ரூம்குள்ளே போய் ஆகணுமே. ஆமாம் இனியா, நீ இந்த ரூம்குள்ளே எல்லாம் போயிருக்க தானே?
ம் போயிருக்கேன்டி.
உங்ககிட்ட ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஐடி கார்டு எதுவும் இருக்கா என்ன?
இல்லடி, அதெல்லாம் இல்லை, கம்பெனி ஐடி கார்டு மட்டும்தான்.
என்ன ரீட்டா மேம், நீங்கள் தான் சொன்னீங்க ஸ்பெசிஃபிக் ஐடி கார்டு இருந்தால் தான் இந்த ரூம்குள்ளே போனாலும். ஆனால் இனியாலாம் போயிட்டு வந்திருக்கா? நோ நோ, சான்ஸே கிடையாது, இம்பாசிபிள். இந்த ரூமுக்குள்ள எல்லாம் நீங்கள் போயிருக்க முடியாது இனியா மேம், வேறு எதுனா ரூம்குள்ளே போயிருந்திருப்பீங்க.
இல்லை மேம், நான் சாரோட பர்சனல் ரூம்க்குலாம் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன்.
<laughs> இனியா மேம், என்ன ஜோக் பண்ணுறீங்களா? நீங்கள் வேறு ஏதோ ரூமை பார்த்துட்டு சாரோட பர்சனல் ரூம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சாரோட பர்சனல் ரூம்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். நானே உள்ளே போய் பார்த்ததில்லை மேம், கேள்வி தான் பட்டிருக்கேன். என்ன ரீட்டா மேம், அப்போ இனியா மேம் போய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா? ஆப்வியஸ்லி கண்டிப்பாக அந்த ரூமை யாராலையுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து இனியா மேம் பார்த்தேன்னு சொல்கிறது போய் தான். சரி மேம், இது அப்போ உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஹோ காய்ஸ், காமெடி பண்ணதெல்லாம் போதும், எனக்கும் டைம் ஆகுது, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன், சரியா?
ஓகே மேம், நீங்கள் போங்க.
Okay Iniya, Preethi ma'am, bye bye. Then Vino, your joke is very good. Iniya, இவளுக்கு சப்போர்ட் பண்ணல, இவ கொழுப்பு பார்த்தியா? இன்னைக்கே இவ கொழுப்பை நான் அடக்கி காட்டுறேன்.
என்ன வினோமா, கிளம்பலாமா?
Oh my god, Karthik sir.
Yeah, tell me.
Oh my goodness, today is my luckiest day. Karthik sir, உங்களை இவ்வளோ பக்கத்தில் பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. Wow, you are very handsome sir.
Hello hello, excuse me, wait wait. First of all, who are you?
Hoch Karthik sir, I am Rita, register department maintainer.
Och okay Rita. Okay, what's your problem? Why are you standing this place?
Nothing sir.
Everything is fine?
Yeah sir, everything is fine.
Okay, you go to your cabin.
Yeah sir, I go to my place. Then one thing I tell you.
What?
You are very handsome sir.
Hello Rita, doing work only. Don't speak in too much, okay?
Okay sir. Oh my god, என்ன ரீட்டா மேம் உங்கள் மூஞ்சி வாட்டமாயிடுச்சு? ஏய் வினோ, நான் யாருன்னு தெரியும்ல, தெரிஞ்சுட்டு நீ எனக்கு கலாய்க்கிறியா?
Hello Rita, இப்போ தான் சொன்னேன், don't speak in too much.
Sir, she is my department, then new joining also.
So what? New ஜாயினாக இருந்தால் மரியாதை பேச முடியாதா?
சார், அது வந்து அவள் எனக்கு கீழே தான் ஒர்க் பண்ணுறா, நான் அவளுக்கு பாஸ்.
ஸோ what? பாஸாக இருந்தால் எப்படி வேணாலும் மரியாதை இல்லாமல் பேசலாமா? நான் கூட தான் உங்களுக்கு பாஸ், நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே பேசுகிறேன். Miss Rita, this is your first and last warning, okay? Give respect, take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகிக்கோங்க. தென் அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எல்லா எம்ப்ளாயிஸும் எங்களுக்கு ஒன்று தான். ஸோ எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் மரியாதையாக பேசணும், புரிஞ்சுதா?
Yeah sir, I understand.
Then she is not working your department, she is my personal secretary. So இவங்க கிட்ட இனிமேல் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசக்கூடாது, understand?
What, personal செக்ரட்டரியா? ஆமாம் மேம், நான் கார்த்திக் சாரோட personal secretary. What to say? Karthik sir personal secretary, understand? அப்போ நீங்கள் என்னோட டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதா சொன்னீங்க? எஸ், ஆமாம், எஸ்டர்டே மார்னிங் வரைக்கும் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எஸ்டர்டே ஆஃப்டர்நூன்ல இருந்து நம்ம கோசிஓவுக்கு பர்சனல் செக்ரட்டரி ஆகிட்டேன். What? Impossible! How to possible?
எதுக்கு இவ்வளோ ஷாக்கு?
எப்படி சார் ஸ்டெப் ஒன்ல இருந்த பொண்ணு உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரி ஆக முடியும்?
நானே தான் உங்களை பர்சனல் செக்ரட்டரியாக சூஸ் பண்ணியிருக்கேன். Any doubt?
Nothing sir. ஏ அம்மாடி அம்மா, அஞ்சாறு வருஷமாக நம்மளும் இந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே தான் உருண்டு பரண்டுட்டு கிடக்கும். செகண்ட் ஸ்டெப்புக்கு போகிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவ என்ன எடுத்த எடுப்புலேயே அவருக்கு பர்சனல் செக்ரட்டரி ஆயிட்டா? இவ இவருக்கு பர்சனல் செக்ரட்டரின்னு தெரியாமலே இவகிட்ட நிறைய வாய் விட்டுட்டோமே. ஹலோ ரீட்டா மேம், என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? சாரி வினோதினி மேம், என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் யாருன்னு தெரியாமல் நான் ரொம்ப பேசிட்டேன். ரீட்டா மேம், நீங்கள் எப்போதும் போலயே என்கிட்ட பேசுங்க. ஆனால் எல்லா எம்ப்ளாயிஸ் கிட்டையும் ஒரே மாதிரி பேசுங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. எல்லாரையுமே ஒரே மாதிரி பாருங்க. சரியா மேம்?
ஹலோ ரீட்டா, அவங்க உங்ககிட்ட தான் பேசுகிறாங்க, ஆன்சர் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஓகே மேம், நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். சரி ஓகே மேம். கார்த்திக் சார் போகலாமா?
ம் போலாண்டாமா.
சரி இனியா பிரீத்தி, நான் கார்த்திக் சார் கூட போயிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க, விட்டுட்டு போயிடாதீங்க.
அட லூசு வினோ, உன்னை விட்டுட்டு நாங்கள் எப்படி வீட்டுக்கு போவோம்? நீ போயிட்டு வா. ஆமாண்டி, உன்னை விட்டுட்டுலாம் வீட்டுக்கு போக மாட்டோம், நீ போயிட்டு வா.
ஆ சொல்ல மறந்துட்டேன் பிரீத்தி, உங்களை பிரசாந்த் தேடினா. ஸோ பிரசாந்தை போய் மீட் பண்ணுங்க.
Yeah sir, sure.
இது இவள CEO சார் தேடினாரா? அப்போ நிஜமாவே இவங்களாம் CEO சாருக்கு பர்சனல் ஃப்ரெண்டா? ஐயோ, இதெல்லாம் தெரியாம நம்ம ரொம்ப வாய் விட்டுட்டோமே.
தென் இனியா, பிரீத்தி, வினோ உங்கள் மூணு பேரோட கேபினையும் கூட சேஞ்ச் பண்ணியாச்சு. தென் இனியா, பிரீத்தி நீங்கள் ரெண்டு பேரும் CEO சாரோட பர்சனல் செக்ரட்டரி அப்படிங்கிறனால CEO சாரோட கேபின் பக்கத்துல தான் உங்களோட கேபினும் இருக்குது. அப்புறம் வினோ, உன்னோட கேபின் என்னோட கேபின் பக்கத்தில் இருக்குது.
என்னது, இவளுக்கு ரெண்டு பேரும் CEO சாரோட செக்ரட்டரியா? ஆமாம்மா, ஒரே நாளையில எவ்வளோ பெரிய குண்டை தூக்கி தலை மேல போடுறாங்க. ஐயையோ ரீட்டா, ஆளும் தெரியாம காலை விட்டுட்டியடி. ஐயோயோ, இவளுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்துட்டு தான் இவ்வளோ நார்மலாக இருக்காளுகளா? ஆனால் நம்ம ஆஃப்டர் ஆல் ரெஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டோட மெயின்டெனர், ஆனால் நம்மளே இவ்வளோ சீனை போட்டுட்ருக்கோம். இதுக்கப்புறம்லாம் இவளுக்கு பக்கத்தே தலை வச்சு படுக்கக்கூடாது. எஸ்கேப். என்ன மஞ்சு, நீ எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துருக்கிறது? இரு ஸ்னேகா, அண்ணெல்லாம் வந்தா தானே பேச முடியும். இதுக்கு தான் மஞ்சு நான் மாமா கிட்ட அத்தை கிட்டே பேசலாம்னு சொன்னேன். ஸ்னேகா, நீ சொன்ன உடனே நானும் அப்பா அம்மா கிட்டலாம் வந்து பேசினேன். சரி, அத்தை மாமா என்ன சொன்னாங்க? எதுவாக இருந்தாலும் அண்ணன் கிட்ட பேசிக்கோன்னு சொல்லிட்டாங்க. என்ன மஞ்சு சொல்ற, அத்தை மாமாவா அப்படி சொன்னாங்க? ஆமா ஸ்னேகா, இப்போதைக்கு அரவிந்த் அண்ணா கிட்ட கூட பேச முடியாது. பேசினா அகில் அண்ணா, பிரசாந்த் அண்ணா இவங்க கிட்ட தான் பேசலாம். எங்க அவங்கள பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. இங்க பாரு எவ்வளவு நேரம் ஆகுது நம்ம வந்து, ஆனா இன்னும் அவங்களால காணும். இல்ல ஸ்னேகா, அண்ணனுக்குலாம் மீட்டிங் இருக்கு, அதனால தான் பிஸியா இருக்காங்க, வந்துருவாங்க. இங்க நம்ம அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கோம், ஆனா நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை விட மீட்டிங் தான் முக்கியமா இருக்கு உங்களுக்கு. ஏ ஸ்னேகா, நான் தான் சொல்றேன்ல, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, வந்துருவாங்க. அப்ப நம்மளெல்லாம் விட மீட்டிங் தான் உங்களுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கு போல. ஸ்னேகா, மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் பாதியிலே எழுந்திரிச்சு வரக்கூடாது. ஸோ அண்ணா வந்துருவாங்க, மீட்டிங் முடிஞ்சதும் வெயிட் பண்ணலாம். நீயும் ரொம்ப நேரமா இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க. அப்போ உங்க அண்ணனுக்குலாம் உன்னை விட மீட்டிங் தான் இம்பார்ட்டன்ட் போல. அப்படி கிடையாது ஸ்னேகா, கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளைண்ட்ஸ் தான் நமக்கு மெயின். அதனால தான் அண்ணெல்லாம் ஒர்க்ல இவ்வளோ சின்சியரா இருக்காங்க. எனக்கு நீ சொல்றதெல்லாம் புரியுது மஞ்சு, மாமா எல்லாம் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே. பட் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்க்கு கூட நம்மள கவனிக்கணும்னு தோணல? நீயும் இந்த கம்பெனியோட ஓனர் மஞ்சு, அப்படி இருக்கும்போது உனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இல்ல ஸ்னேகா, இந்த கம்பெனிக்கெல்லாம் நான் ஓனர் ஆக முடியாது. Because இது அப்பாவும் அண்ணாவும் சேர்ந்து உருவாக்கின கம்பெனி. இந்த கம்பெனிக்கு அவங்க தான் ஓனர்.
பட் நீ சொல்கிற மாதிரி இந்த கம்பெனியில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குதான். அதுக்காக நான் ஓனரான்னு கேட்டேன்னா நான் ஓனர் கிடையாது. என்ன மஞ்சு நீ பேசுற? நீ ஆகாஷ் மாமாவோட பொண்ணு, அது மட்டும் இல்லை வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த ஒட்டுமொத்த சொத்தையுமே உன் பேர்ல எழுதி வைக்க சொன்னா கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எழுதி வைப்பாங்க. அவ்வளோ செல்லமா வளர்ந்த பொண்ணு நீ, உனக்கு உரிமை இல்லைன்னு நீ சொல்லிட்டு இருக்க. இல்ல ஸ்னேகா, நான் சொல்றது இன்னும் உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டிஸ், அப்புறம் கம்பெனி, அப்புறம் காலேஜ், இது எதுவுமே என்னோடது கிடையாது. இது எதுக்குமே நான் ஓனர் கிடையாது. Because இது எதுவுமே என்னோட உழைப்பு கிடையாது. என்னோட உழைப்புல இருந்தா மட்டும்தான் அதுக்கு நான் ஓனர். ஸோ இந்த சொத்து எதுக்குமே நான் ஓனர் கிடையாது. இது எல்லாத்துக்கும் ஓனர் அப்பாவும் அண்ணாவும் தான். இவ என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? இவளை வச்சு ஒட்டுமொத்த சொத்தையுமே எழுதி வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தா இவ இவ்வளவு தத்துவமா பேசிட்டு இருக்கா. இவளெல்லாம் வச்சுட்டு ஒரு வேலையும் ஆகாது போலயே, நம்ம தான் ஏதாவது பண்ணணும். என்ன ஸ்னேகா, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? எனக்கு புரியுது மஞ்சு, ஆனா உனக்கு தான் ஒரு சில விஷயங்கள்லாம் புரியல. என்ன எனக்கு புரியலன்னு சொல்ற? நீ சொல்ற மாதிரி நீ உழைக்கிறது எல்லாமே உன்னோட சொத்து தான். அது மட்டும் உன்னோட சொத்து கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல உனக்குன்னு ஒரு ஷேர் இருக்கும், அது எல்லாமே உன்னோடது தான். சேச்சா, நான்லாம் அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பிரிச்சு கேட்க மாட்டேன். எல்லாரு கூடயும் எனக்கு ஒன்றா இருக்கணும் தான் ஆசை. ஆ, நீ சொல்றதா எனக்கு புரியுது மஞ்சு. நம்ம கண்டிப்பாக ஒன்றா தான் இருப்போம். ஆனால் உனக்கு சேர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ்னு ஒன்று இருக்கும்ல, அது கண்டிப்பாக உனக்கே கொடுத்துருவாங்க. நீ வேணான்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது உனக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எனக்கு மெயினே கிடையாது ஸ்னேகா. எனக்கு என் ஃபேமிலி தான் மெயின். லைஃப் லாங் அப்பா அம்மா அண்ணன்னு ஜாலியாக இருக்கணும். எனக்கு என்னோட ஃபேமிலி தான் பெரிய சொத்து. மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டிஸ், கேஷ் இதுல எல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. சப்பா, இவ என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? இவ மண்டையை என்னைக்கு கழுவி இந்த சொத்தை என்னைக்கு நம்ம பேருக்கு மாத்தி, ஐயோ நினைச்சாலே தலையை வலிக்குது. என்ன ஸ்னேகா எதுவுமே பேச மாட்டேங்கிற? இல்ல மஞ்சு, நீ சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
மஞ்சு, இன்னும் நீ சாப்பிடக்கூட இல்லை, சாப்பிடாமலே வந்து இங்கே உட்காந்துருக்க.
பரவாயில்ல ஜெகன், சாப்பிட்டுக்கலாம், பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
காலையிலுமே நீ சரியாக சாப்பிடல மஞ்சு. வா கேன்டீன் போய் சாப்பிட்டுட்டு வந்து வெயிட் பண்ணலாம்.
ஆமா மஞ்சு, ஜெகன் சொல்றதும் கரெக்ட் தான். வா போய் சாப்பிட்டுட்டு வந்து கூட வெயிட் பண்ணலாம். காலையில நீ சரியா சாப்பிடல. இல்ல ஸ்னேகா, அண்ணாவெல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா கூட சாப்பிட போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. மஞ்சு, அவங்களாம் எப்போ வருவாங்கன்னு கூட தெரியல. எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருக்கிறது, வா போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஆமாம் மஞ்சு, லேட்டாக சாப்பிட்றதுலாம் ஹெல்த்துக்கு சரி கிடையாது. ஸோ வா போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
சரி வாங்க, அண்ணாலாம் வரதுக்கு எப்படி லேட் ஆகும் தான் நினைக்கிறேன். சரி நம்ம போய் சாப்பிட்டுட்டே வந்துடலாம். ஏ நில்லு, எங்கே போற?
அது வந்து அது பிரசாந்த் சார் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, அதனால தான் போகிறேன்.
பிரசாந்த் மாமாலாம் மீட்டிங் ரூம்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ எதுக்கு பர்சனல் ரூம்குள்ளெல்லாம் வர? உன்னோட பிளேஸ் எதுவோ அங்கே தான் நீ இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, புரிஞ்சுதா?
மேம், பிரசாந்த் சார் கூப்பிட்டாருன்னு சொன்னதுனால தான் நான் இங்கே வந்தேன். இல்லைன்னா நான்லாம் இங்கே வரமாட்டேன்.
ஸ்னேகா சத்தம் போடாத, பிரசாந்த் அண்ணாகில் அண்ணாலாம் வந்தால் பிரச்சனை ஆயிடும். மஞ்சு, இவளை பார்த்தா நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க? ஆஃப்டர் இவ ஒரு நார்மல் எம்ப்ளாயி, இவளை பார்த்தா நம்ம பயப்படணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை ஸ்னேகா, நீ ரொம்ப சத்தமாக பேசுற. அண்ணாவுக்குலாம் சத்தமாக பேசினா சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையாக பேசு. எனக்கு மட்டும் என்ன ஆசையா மஞ்சு இவகிட்டலாம் கடந்து கத்தணும்னு? எனக்கு இவளை பார்த்தாலே செம்ம கோவமா வருது. ஏய் இங்க பார், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கப்புறம்லாம் இந்த ரூம் சைடு நீ வரக்கூடாது, புரிஞ்சுதா?
மேம், நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் என்னால் வராமல் இருக்க முடியாது. CEO சார் என்னை கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக நான் வரதான் செய்வேன்.
ஏய் என்னடி திமிரா, நான் யாருன்னு தெரிஞ்சுட்டே தான் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கேன் என்கிட்ட.
மேம், உங்ககிட்ட திமிரா பேசி எனக்கு என்ன கிடைக்க போகுது? நான் உண்மையை தான் சொல்கிறேன். CEO சார் கூப்பிட்டாருன்னா நான் எந்த ரூமாக இருந்தாலும் கண்டிப்பாக போவேன்.
ஓ அப்படியா? சிஓ சார் எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவியா?
ஆமாம், கண்டிப்பாக CEO சார் எங்கே கூப்பிட்டாலும் நான் போவேன்.
அப்போ அவர் அவரோட பெட்ரூம்க்கு கூப்பிட்டா?
Sneha stop it. இவ்வளோ நேரம் நீ பேசினதெல்லாம் ஓகே, ஆனால் இப்போ நீ பேசினது ரொம்ப தப்பு. மஞ்சு நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இந்த மாதிரி பெரிய வீட்டு பசங்களை எல்லாம் வளைச்சு போடணும்னு நினைக்கிறவர்கள்ட்ட இப்படி தான் பேசணும். ஸ்னேகா என்ன இருந்தாலும் நீ பேசினது ரொம்ப தப்பு. நான் தான் சொல்றேன்ல மஞ்சு, நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இரு.
மேம் தயவு செஞ்சு தப்பாலாம் பேசாதீங்க.
என்னடி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோன்னு ட்ராமா பண்ணிட்டு இருக்கியா? அவர் பெட்ரூம்க்கே கூப்பிட்டாலும் நீ எல்லாம் போகக்கூடிய ஆள் தான்.
சார்.
அண்ணா.
ஏ சி வாய மூடு, நீ எல்லாம் ஒரு பொண்ணு. ஏண்டி நான் தெரியாம தான் கேட்கறேன், நீ எல்லாம் நல்ல குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு தானா?
பிரசாந்த் அண்ணா.
மஞ்சு ஷட் அப். மஞ்சு மறந்துடாத, நீ நிக்கிறது பிரசாந்த் முன்னாடி. வாய்ஸ் ரேஸ் ஆனிச்சு அவ்வளவுதான்.
அண்ணா சாரி அண்ணா, தெரியாம ஸ்னேகா ஏதோ பேசிட்டா, மன்னிச்சுக்கோங்க.
உன்னை நான் வாயை மூடிட்டு இருக்க சொன்னேன். ஏண்டி நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணு இவ்வளவு கேவலமா பேசுற, அசிங்கமா இல்ல?
மாமா அது வந்து
ஏச்சி இனிமேலாம் இந்த மாதிரி மாமா ஓமான்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தா வாயை பிடிச்சி கிழிச்சிருவேன். ஆமா எனக்கு ஒரு டவுட், நீ கூட தான் எங்க பின்னாடியே மாமா மாமான்னு சுத்திட்டு இருக்க, அப்போ உன்னை பெட்ரூம் கூப்பிட்டா வந்துருவியா?
சார் என்ன பேசுறீங்க?
பிரீத்தி வாயை மூடு, நான் பேசும்போது நான் மட்டும்தான் பேசுவேன், வேற யாரோட மூச்சு சவுண்ட் கூட கேட்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட்? என்னடி இப்படியே அமைதியா என்ன என்ன அர்த்தம்? அப்ப நாங்க கூப்பிட்டா நீ பெட்ரூம்க்கு வந்துருவியா?
மாமா அது வந்து
ம் நாங்க கூப்பிட்டா கண்டிப்பா நீ பெட்ரூம்க்கு வந்தாலும் வருவ, ஏன்னா நீ தான் எங்க பின்னாடி குட்டி போட்ட நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கியே. ஸ்டாப் it Prashanth, நீ உன் லிமிட்டை கிராஸ் பண்ணி பேசிட்டு இருக்க. ஏன் பிரசாந்த், என் தங்கச்சியும் அவளும் ஒன்னா என்ன, ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு பேசிட்டு இருக்கா? ஏன்டா டேய் ரெண்டு பேருமே ஒன்னான்னு கேட்கறியா? ரெண்டு பேரும் பொண்ணு தானடா. அவளை பேசினாலும் தப்பு தான், உன் தங்கச்சி பேசினாலும் தப்பு தான், தப்பு தப்பு தான், புரியுதா? ஏன் பிரசாந்த் என் தங்கச்சிட்ட இப்படி எல்லாம் பேசுறிய, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும் கூட உனக்கு சொல்லி தரல? ஏண்டா உன் தங்கச்சிக்கிட்ட நான் தப்பா பேசினதும் பாஞ்சுக்கிட்டு வரல, இதே மாதிரி தானே உன் தங்கச்சி அவளை பேசினா. அப்பவே உன் தங்கச்சி ஓங்கி ஒரு அறை விட்டு நீ பேசினது தப்புடின்னு சொல்லியிருந்தேன்னா நீ பொண்ணுங்களை மதிக்கிறவன், நீ ஒரு ஆம்பளை நான் ஒத்துட்டு இருந்திருப்பேன். ஆனா நீ உன் தங்கச்சி கொண்டுனோட பாஞ்சிட்டு வர, அப்போ உன் வீட்டு பொண்ணுனா ஒரு நியாயம், அடுத்த வீட்டு பொண்ணுனா ஒரு நியாயம், அப்படிதானடா? ஆமா பிரசாந்த், என் தங்கச்சி முன்னாலாம் அவளுக்கு நிக்கிறதுக்கு கூட தகுதி கிடையாது. டேய் யார் தகுதி பத்தி யார் பேசுறது, உடச்சிருவேன்.
ஐயோ பிரசாந்த் சார் சண்டை போடாதீங்க, என்னால் உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம், வாங்க போகலாம்.
ஏய் இருடி, நான் தான் பேசிட்டு இருக்கல, நீ அமைதியா இரு.
பிரசாந்த் சார்.
நான் தான் சொன்னேன்ல அமைதியா இரு. பிரசாந்த் ஜெகன் சத்தமா சத்தமா பேசக்கூடாது. நீ யார் முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கங்கிறத மறந்துட்டு பேசிட்டு இருக்கியா? மறந்துடாத, நீ நிக்கிறது பிரசாந்த் முன்னாடி. திரும்பவும் பிரசாந்தோட இன்னொரு மூஞ்ச பார்க்கணும்னு ஆசைப்படுறியா என்ன? பிரசாந்த் என்ன இருந்தாலும் நீ என் தங்கச்சிட்ட பேசினது தப்பு. நான் உன் தங்கச்சிட்ட பேசினது தப்புனா உன் தங்கச்சி இவள்கிட்ட பேசினதும் தப்பு தான். ஆமா நீ யாரு? இவளை என் கேபின்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
மாமா அது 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 வந்து உங்க பர்சனல் ரூம்குள்ள யாரும் வரக்கூடாது தானே?
அதை முடிவு பண்ண வேண்டியது நான். என் கேபின்குள்ள யார் வரணும் வரக்கூடாதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன், நீ கிடையாது. ஃபர்ஸ்ட் நீ யார் என் கேபின்குள்ள வரதுக்கு?
அண்ணா கோவத்துல என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
ஃபர்ஸ்ட் நீங்களா எதுக்காக என்னோட பெர்மிஷன் இல்லாம என்னோட கேபின்க்கு வந்தீங்க?
மாமா. ஸ்னேகா இரு. அண்ணா உன்னோட பெர்மிஷன் இல்லாமல் உன்னோட கேபின்குள்ள நாங்கள் வந்தது தப்பு தான், சாரி. தென் நாங்கள் வந்த ரீசன் ஜெகனுக்கு நம்ம கம்பெனியில் ஒரு போஸ்டிங் வேணும்.
போஸ்டிங்கா? என்ன போஸ்டிங்?
பிரசாந்த் அண்ணா அதான் வசந்த் அண்ணா இங்கே இல்லைல்ல, ஸோ ஸோ வசந்த் அண்ணாவோட போஸ்டிங்கில் ஜெகன் இருக்கட்டும்.
ஸோ இங்க CEO நீயா நானா?
பிரசாந்த் அண்ணா அதான் வசந்த் அண்ணாவே ஊரில் இல்லைல்ல, அப்போ வசந்த் அண்ணாவோட போஸ்டிங்கில் ஜெகன் இருந்தால் தான் என்ன?
அதான் மஞ்சு நானும் கேட்குறேன், இங்க நீ சிஇஓவா இல்லை நான் சிஇஓவா?
ஓகே அண்ணா நீயே சொல்லு, ஜெகன் அந்த போஸ்டிங்க்கு தகுதியானவன் இல்லையா?
ஆமா, வசந்தோட போஸ்டிங்லாம் ஜெகன் தகுதியே இல்லாதவன் தான். அதான் என்னோட பதில சொல்லிட்டேன்ல, எல்லாரும் வெளியில போங்க.
அண்ணா என்னண்ணா நீ பாட்டுக்கு அவனை தகுதி இல்லாதவன் சொல்லிட்டு இருக்க?
ஆமா, வசந்தோட போஸ்டிங்க்கு அவன் தகுதி இல்லாதவன் தான், எல்லாரும் வெளியில போங்க.
அண்ணா
I say get out.
Anna.
Stop it, I say get out.
அது எப்படின்னே தெரியல, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு எங்கே இருந்தாலும் ஓடிடுறானுங்க. இனி எவ்வளோ நேரம் இந்த ரூம்லேயே உட்காந்துருக்குதுன்னு தெரியல.
Prashanth sir, may I come in?
இவன் என்ன இந்த நேரத்தில் பிரசாந்த் தேடி வரா?
Hello sir, may I come in?
Yeah come in.
Prashanth sir.
Prashanth இல்லை, பிரசாந்த் வெளில போயிருக்கான். ஏன் பிரசாந்தை தேடுற?
அது வந்து அது பிரசாந்த் சார் கூட தான் பிரீத்தி இருக்கா. நான் பிரீத்தியை தான் தேடி வந்தேன்.
சரி, பிரீத்தியை ஏன் தேடுற?
பிரீத்திக்கு கோவில்லேருந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தேன். அதான் அவன் நெத்தியில் எட்டு விடணும், அதான் தேடிட்டு இருந்தேன்.
அப்படியா, கோவிலுக்கு போனியா என்ன?
ம் ஆமாம், பிரீத்திக்கு பதிலாக இன்றைக்கி நான் தான் கோவில் போயிட்டு வந்தேன். அதான் அவன் நெத்தியில் குங்குமம் வச்சு விடணும், அதான் தேடிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி. பிரீத்திக்கு மட்டும் தான் குங்குமம் தருவியா? எனக்கெல்லாம் தர மாட்டியா?
அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு தருவேன், வச்சுக்கோங்க.
அது என்ன, பிரீத்திக்கு மட்டும் எடுத்து வச்சு விடுவேன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு மட்டும் நீங்களே எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்ற.
அது வந்து அது அவள் என் தங்கச்சி, அதனால வச்சு விடுவேன்னு சொன்னேன்.
சரி, அவ உன் தங்கச்சி அப்படின்னா?
நீங்களே எடுத்து வச்சுக்கோங்க சார்.
இல்லை, அதெல்லாம் முடியாது, நீ தான் எனக்கு வச்சு விடணும். ம் வச்சு விடு.
எது?
என்ன நீ பார்த்துட்டே இருக்க, வச்சு விடு.
ஆ, இந்த வச்சு விடுறேன்.
என்னடி இப்படி கை நடுங்குது? இரு
ஐயோ சார், என்ன பண்ணுறீங்க?
இரு.
அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே, வழியினில் தொலைத்தாயே. அன்பே அன்பே என்னிடம் நானே இல்லாமல் என் சொல்வேனோ சொல்.
என்னடி இப்போ கை நடுக்கம் போயிடுச்சா?